விக்கிரவாண்டி தொகுதியில் பாமக சார்பில் போட்டியிடும் சி. அன்புமணியை ஆதரித்து பிரச்சாரம் செய்த அன்புமணி ராமதாஸ், அதிமுகவினரும் தேமுதிகவினரும் கூட இந்த தேர்தலில் பாமகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார். குறிப்பாக முன்னாள் முதல்வரும் அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளருமான ஜெயலலிதா படமுள்ள பேனர்கள் அன்புமணி பிரச்சாரத்தில் பார்க்க முடிந்தது. விக்கிரவாண்டி தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்தவர் திமுகவின் புகழேந்தி. இவர் மரணமடைந்த நிலையில் அத்தொகுதி காலியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டு ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடக்கும் என தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இந்த இடைத்தேர்தலில் திமுக சார்பில் அன்னியூர் சிவா போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயாவும் பாமக சார்பில் சி. அன்புமணியும் போட்டியிடுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த இடைத்தேர்தலை அதிமுக, தேமுதிக கட்சிகள் புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளது. இதற்கிடையே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் அன்புமணிக்கு ஆதரவாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தீவிர பிரச்சாரத்தில் இறங்கியுள்ளார். குறிப்பாக முன்னாள் முதல்வரும் அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளருமான ஜெயலலிதா படங்கள் அன்புமணி பிரச்சார பேனர் மற்றும் போஸ்டர்களில் பார்க்க முடிந்தது. இந்த இடைத்தேர்தலில் அதிமுகவினர் பாமகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என வலியுறுத்தினர். இதற்கிடையே இந்த கூட்டத்தில் பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், இந்த இடைத்தேர்தல் மிக முக்கியமான தேர்தல், மக்கள் உரிமைகளுக்காக நடக்கும் தேர்தல் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த தேர்தல் நிச்சயமாக பாமக வெற்றி பெறும், அதில் சந்தேகமில்லை. இந்த இடைத்தேர்தலில் திமுக பணத்தை மட்டுமே நம்பியிருக்கிறது. அவர்கள் 3 ஆண்டுகளில் செய்த சாதனையை சொல்லி கேட்கப் போவதில்லை. ஏனென்றால் 3 ஆண்டுகளில் அவர்கள் எதையுமே செய்யவில்லை. எவ்வளவு பண மூட்டைகள் வைத்திருந்தாலும் சரி, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற முடியாது. பண மூட்டைகள் எடுத்து வந்தாலும் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது மக்களுக்கு தெரியும். பாமகவிற்கு வாக்களித்தால் மட்டுமே சமூக நீதி காக்கப்படும். இடைத்தேர்தல் பிரச்சாரத்திற்கு வரும் அமைச்சர்கள் பணம் கொடுப்பார்கள். ஆனால் தேர்தல் முடிந்தவுடன் கிளம்பி விடுவார்கள். அதன் பிறகு அமைச்சர்களை நாம் பார்க்கவே முடியாது. இப்போது தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளுக்காகவும் தான் பாமக நிறுவனர் ராமதாஸ் போராடி வருகிறார். அன்பான அதிமுக நண்பர்களே, உங்களுக்கு நான் ஒரே ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். அதிமுக இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை, புறக்கணித்திருக்கிறீர்கள். எனவே பொது எதிரான திமுகவை வீழ்த்தி அதிமுகவினர் இந்த இடைத்தேர்தலில் பாமகவுக்கு வாக்களிக்க வேண்டும். திமுகவை வீழ்த்த தேமுதிகவினரும் பாமகவுக்கு வாக்களிக்க வேண்டும். இது சமூக நீதிக்கான தேர்தல். சரியாக வாக்களியுங்கள். விரைவில் கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களும் இங்கு பிரச்சாரத்திற்கு வர உள்ளனர். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்காமல் காலம் தாழ்த்தி வருகிறார்கள். இதை சாதி பிரச்சனை என சுருக்கிவிடக் கூடாது. வேலை வாய்ப்பு, கல்வியில் இடம் கொடுங்கள் என்றுதான் கேட்கிறோம். கட்சியை பார்க்காமல் மாற்றுக் கட்சியினரும் கூட சமூக நீதியை காக்க இந்த இடைத்தேர்தலில் பாமகவுக்கு வாக்களிக்க வேண்டும். திமுக ஆட்சியில் எங்கு பார்த்தாலும் சோதனைதான். தமிழ்நாடு முழுக்க மக்கள் வேதனையில் தான் உள்ளனர். இந்த இடைத்தேர்தல் நாம் யார் என்பதை காட்டும் தேர்தல். நீங்கள் அனைவரும் திமுக அரசுக்கு எதிராக கோபத்தில் இருக்கிறீர்கள் என்பது மட்டும் தெரியும். இந்த கோபத்தை நீங்கள் வாக்குச்சாவடிக்கு சென்று பாமகவுக்கு வாக்களித்து காட்டுங்கள் என தெரிவித்துள்ளார்.